Hello friends, welcome back to our channel A M S Atrocities. நாங்கள் இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோன்னா, எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்க நெல்லித்தோப்புக்கு தான் போயிட்டுருக்கோம். நாங்கள் நெல்லித்தோப்புக்கு வந்துட்டோம். என்னடா நெல்லித்தோப்புன்னு சொல்லிட்டு காடு மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க, இது காடு தான்.
தீய தூக்கி வைக்க.
மிசுமா ஆற்றுக்கு போமா?
கைவிடப்பட்டார்.
இது நாங்கள் நெல்லித்தோப்புன்னு தான் சொல்லுவோம். பட்டு இதுக்கு எதனால் நெல்லித்தோப்புன்னு வந்ததுன்னெலாம் தெரியல. ஆனால் இது வந்து ஒரு ஆறு, மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து வரக்கூடிய ஆறு.
பயமா இருக்கு. இப்படி வாங்க. நான் வரல, அங்க கல் இருக்கு, மண்ணுல போட்டா அவ்வளவுதான்.
இதுல இறங்கு,
இங்க இப்படி ஆடி வந்தா ஹைட்டா இருக்கு சமாதிரி இங்க இருந்து.
இதுல வழுக்காது வா. அதுல ஒரு கல் இருக்கு நடுசுல, அப்புறம் என்ன வா.
நான் உட்கார்ந்து உட்கார்ந்து வரேன்.
ஆற்றுக்கு நம்ம வந்தாச்சு. இதான் அந்த ஆறு. ஆற்றை பார்த்து எல்லாரும் குளிச்சாச்சு.
எனக்கு தெரிய மாட்டேங்குது, நான் போயிட்டே இருக்கேன்.
எல்லோரும் ஒரு குளியல் ஆற்றுல போட்டுட்டு சாப்பிட உட்காந்தாச்சு. கடையிலேருந்து பார்சல் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ எல்லோரும் ஆற்றுக்கு நடுவில் ஒவ்வொரு பாறையில் உட்காந்துருந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சாச்சு.
இதுல எடுங்கடா.
ஃபைனலாக நாங்கள் குளிச்செல்லாம் முடிச்சுட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.